Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாடாளுமன்ற பிரச்சாரம் தொடங்கி தற்போது அனைத்து கட்சிகளும் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றன. இந்த நிலையில் திண்டுக்கல் தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக நடிகர் மன்சூர் அலிகான் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு தற்போது அவர் தீவிர பிரச்சாரத்தில் இறங்கியுள்ளார். மன்சூரின் பிரச்சாரத்தை கண்டு அனைத்து கட்சிகளும் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். அவரின் பாணியே தனி ரகமாக இருக்கிறது. ஒரு நடிகர் என்ற எந்த ஒரு பந்தா எதுவும் இல்லாமல் மிகவும் இயல்பான மனிதராக தொகுதியில் நடமாடி வருகிறார். அவர் இயல்பாகவே அப்படித்தான் என்று அவரின் நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அவர் தொடர்ந்து தமிழகத்தில் மக்களுக்கு எதிரான பல திட்டங்களுக்கு குரல் கொடுத்து வந்தார். இதனால் பலமுறை கைதும் செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக திண்டுக்கல்லில் மன்சூர் அலிகான் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். ஒரு பந்தாவும் இல்லாமல் மக்களோடு மக்களாக அவர் பேசுவது மக்களை மிகவும் கவர்ந்துள்ளது. சைக்கிளில் ரவுண்ட் அடித்தபடியே ஓட்டு கேட்கிறார். பிறகு கையில் கிளவுஸ் கூட இல்லாமல் தெருவை சுத்தம் செய்து குப்பையை அள்ளுகிறார். பிறகு அந்த குப்பை வண்டியை ஓட்டிக்கொண்டு கொட்டுகிறார். இதை கண்டு அனைத்து கட்சியினரும் அதிர்ச்சியில் ஆடிப்போய் இருக்கின்றனர். மற்ற கட்சிகளை பொறுத்தவரை பிரச்சாரம் என்றால் ஒரு காரில் ஏறிக்கொண்டு பேசிக்கொண்டே செல்கின்றனர். இதை அனைத்தையும் உடைத்து மன்சூர் வித்தியாசமாக பிரச்சாரம் செய்வதால் மக்களுக்கும் அவர் மீது அதிக மதிப்பு உருவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தேர்தலில் மன்சூர் திண்டுக்கல்லில் வெற்றி பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை என்றே கூறலாம். இது ஒரு பக்கம் இருக்க, சமத்துவ மக்கள் கட்சி இந்த தேர்தலில் அதிமுகவிற்கு ஆதரவு வழங்கும் என்று அந்த கட்சி தலைவரான சரத்குமார் தெரிவித்திருப்பது அந்த கட்சி நிர்வாகிகள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அக்கட்சியின் வடசென்னை மாவட்ட நிர்வாகிகள் கூண்டோடு தினகரனின் அமமுகவுக்கு தாவிவிட்டனர். மொத்த வடசென்னை நிர்வாகிகளும் கூண்டோடு தாவிவிட்டதால் வடசென்னையில் சரத்குமார் கட்சியினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சரத்குமாருக்கு அதிமுகவில் ராஜ்யசபா சீட் தரப்போவதாக கூறப்படுகிறது. சரத்குமாரின் இந்த கடைசி நேர முடிவால் சமத்துவ மக்கள் கட்சியினர் ஆங்காங்கே அதிருப்தி அடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. அதை நிரூபிக்கும் வகையில் வடசென்னையில் கட்சி மொத்தமாக அமமுகவிற்கு தாவிருக்கின்றனர். மேலும் வடசென்னை சமக நிர்வாகிகள் 150 பேர் கட்சியிலிருந்து விலகி அவர்கள் மொத்தமாக தினகரன் முன்னணியில் அமமுகவில் சேருகின்றனராம். இதற்கான ஏற்பாடுகளை வெற்றிவேல் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இப்படி ஒரு மாவட்டமே மொத்தமாக ராஜினாமா செய்ததால் சரத்குமார் அதிர்ச்சி அடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. இதேபோல பெரம்பலூர், தஞ்சாவூர் மாவட்டங்களிலும் பெரிய அளவில் சமத்துவ மக்கள் கட்சியில் பிளவு ஏற்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் கடந்த 2 நாட்களாக நிர்வாகிகளை சமாதானம் செய்யும் பணியில் சரத்குமார் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, அமமுகவுக்கு இடைக்கால சின்னமாக குக்கர் சின்னத்தை ஒதுக்க வேண்டும் என்ற தினகரனின் கோரிக்கை உச்சநீதிமன்றத்தில் நிராகரிக்கப்பட்ட நிலையில் அமமுக வேட்பாளர்கள் அனைவருக்கும் ஒரே சின்னத்தை ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை பரிசீலிக்குமாறு தேர்தல் ஆணையத்துக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. நீதிமன்ற உத்தரவுப்படி மக்களவைத் தேர்தல் மற்றும் இடைத்தேர்தலில் தங்களுக்கு பொதுவான சின்னத்தை ஒதுக்க கோரி TTV Dhinakaran சார்பில் தேர்தல் ஆணையத்தில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தினகரன் தரப்பு வேட்பாளர்களுக்கு சுயேட்சைகளுக்கான சின்னம் தற்போது ஒதுக்க வேண்டாம் எனவும் தேர்தல் ஆணையமே இது குறித்து இறுதி முடிவெடுக்கும் எனவும் அனைத்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
வேட்புமனு தாக்கல் முடிவடைந்துள்ள நிலையில் சுயேட்சைகளுக்கான சின்னம் ஒதுக்கும் பணியில் தேர்தல் அதிகாரிகள் ஈடுபட உள்ள சமயத்தில் இந்த அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. இதை உறுதிப்படுத்தும் விதமாக அமமுகவிற்கு சின்னம் ஒதுக்குவது தொடர்பாக இந்திய தேர்தல் ஆணையமே இறுதி முடிவு எடுக்கும் என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சென்னையில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமியும் அமமுகவுக்கு பொதுவான சின்னம் ஒதுக்குவது குறித்து தேர்தல் ஆணையம் உரிய முடிவு எடுக்க வேண்டும் என செய்தியாளர்களிடம் பேசுகையில் தெரிவித்துள்ளார். இது ஒரு பக்கம் இருக்க, மக்களவை தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் தேர்தல் விதிகள் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிரதமர் மோடி இன்று காலை நாட்டு மக்களுக்கு முக்கியமான அறிவிப்பை வெளியிட உள்ளதாக கூறியிருந்தார். பின் 12:25 மணியளவில் நாட்டு மக்களிடம் உரையாற்றிய பிரதமர், விண்வெளி போரில் இந்தியா தற்காப்புக்கு தயாராக இருப்பதாகவும் இதற்கான மிஷன் சக்தி சோதனை இன்று வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டிருப்பதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். இதன் மூலம் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகளை அடுத்து நான்காவது நாடாக இந்தியா விண்வெளித்துறையில் நிபுணத்துவம் பெற்ற நாடாக முன்னேறியிருக்கிறது என்றார். இது பிரதமர் மோடி ஆட்சியின் சாதனையாக கருதி பாஜகவினர் கொண்டாடி வரும் நிலையில், பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பான DRDO அறிவிக்க வேண்டியதை தேர்தல் ஆதாயத்துக்காக பிரதமர் மோடி அறிவித்துவிட்டார் என்று எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வருகின்றனர். காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி, உங்கள் பணியை நினைத்து பெருமை கொள்கிறேன் என்று DRDOவுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அதே சமயத்தில் பிரதமர் மோடிக்கு நாடகக்கலை தினத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என கிண்டல் செய்யும் வகையில் ட்விட்டரில் பதிவிட்டுள்ளார். சமாஜ்வாதி கட்சியின் தலைவர் அகிலேஷ் யாதவ், மோடி திரையில் தோன்றி தற்போது நாடு சந்தித்து வரும் முக்கிய பிரச்சினைகளை திசை திருப்ப பார்க்கிறார் என்று கூறி வேலை வாய்ப்பின்மை, கிராமப்புற பிரச்சினைகள் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு தொடர்பாக பிரதமர் பேச மறுக்கிறார் என்று கூறியுள்ளார். இது பற்றி உங்கள் கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷன்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.